இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
சிப்பை ஸ்டாப் பண்ணிட்டு வேற ஏதாவது செய்யலாமா? இன்னைக்கு மார்க்கெட்ல நாடு தழுவி இருக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம் இது. நிறைய பேரு செலவுக்காக சிப்புல இருந்து பணத்தை வெளியே எடுக்கிறாங்க. இன்னும் நிறைய பேரு அவசர தேவைக்காக சிப்புல இருந்து பணத்தை வெளியே எடுத்துறாங்க. இன்னும் நிறைய பேரு பணத்தை ஒழுங்கா மேனேஜ் பண்ணாதனால மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து தவணையை மெயின்டைன் பண்ணாம அந்த தொகையை கட்டாம சிப்பை நிறுத்த வகை செய்யறாங்க. இன்னும் சில பேர் எதுக்கு சிப்பு போடணும், அந்த பைசாவை நிறுத்திட்டு அதே பணத்தை ட்ரேடிங்ல போட்டா ஒரே மாசத்துல சம்பாரிச்சிடலான்னு ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங், ஐபிஓன்னு வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க. பேசிக்கா ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு அல்லது ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு சிப்புங்கிறது ஒரு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட். அது ஏதோ உங்க எல்லா கோல்ஸையும் மீட் பண்ண போற ஒரு டெக்னிக்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளை நம்ம பார்த்துருக்கோம், முக்காவாசி பேரு சிப்புல ஜெயிக்கல. ஏன் ஜெயிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா சில காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், தவறான நேரத்துல தவறான இடத்துல ஆரம்பிச்சு தவறான ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி கடைசியில தவறான நேரத்துல நிறுத்திடுவாங்க. அதே ப்ராடக்டை இவங்க நிறுத்துற நேரத்துல ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து அடுத்த மூணு நாலு வருஷத்துல நிச்சயமா அது வெற்றியை தரும். பட் பெருவாரியானவர்களுடைய முதலீட்டு பயணம் இப்படித்தான் நடந்திருக்கு. இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய சிப் ஸ்டாப்பும் இதனுடைய ஒரு வெர்ஷனா தான் நான் பாக்குறேன். இதே பிஹேவியரோட இன்னொரு வெளிப்பாடு. ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, சிப்பெல்லாம் ரொம்ப போரிங், ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும், எதுக்கு அதெல்லாம் செய்யணும், உடனே ஏதாவது பார்க்கலாம் காசு அப்படின்னு. ஸோ இந்த உடனடி தேவைகளுக்காக, அது செலவா இருக்கலாம், அவசர செலவா இருக்கலாம், நுகர்வா இருக்கலாம், சந்தை வணிகமா இருக்கலாம், கடைசியா ஐபிஓ போன்ற மற்ற தேவைகளுக்கு பணத்தை டைவர்ட் பண்றதுக்காக ஏற்கனவே ஒரு சரியான இடத்துல பண்ணிட்டு இருக்கிற சிப்பை நிப்பாட்டிடுறாங்க.
இந்த சிப் ஸ்டாப்புங்கிறது எதை உருவாக்குகிறது அப்படின்னு பார்த்தாக்கா, ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை நாமளே உடைச்சிடுறோம். ஸோ பிரேக் ஆஃப் ஹேபிட், அது ஃபர்ஸ்ட் கான்சிக்வன்ஸ். ரெண்டாவது, தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா பணம் அந்த இடத்துல யூனிட் ஆகுது, அந்த யூனிட் வளருது. நீங்க போட்ட தொகை ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வளர்ந்து வேற ஒரு தொகையா மாறுது. அதுக்கெல்லாம் நீங்க கொடுக்க வேண்டிய கால அவகாசத்தை கொடுத்தாதான் அது நடக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்க இழந்துடுறீங்க. Loss of opportunity second point. மூணாவது பாயிண்ட், நிறைய பேர் சிப்பை நிறுத்திட்டு செலவு தான் பண்றாங்க, அல்லது செலவு பண்ணதுனால சிப்பை நிறுத்திடுறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு அவசர பேமெண்ட் வந்துடுது, கிரெடிட் கார்டில் டியூ இருக்கு, ஏதோ ஒரு இஎம்ஐக்கு அவங்க பணம் வச்சுக்கல, இப்படி ஒரு ரீசனுக்காக ஒரு செலவுக்காக சிப்பை ஸ்டாப் பண்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா சேமிப்பே நின்று போயிடுது. பாஸ் ஆஃப் சேவிங்ஸ் ஆங்கிலத்துல சொல்லுவோம். அது மூன்றாவது விளைவு. நான்காவது, முதலீடே நின்று போயிடுது. நீங்க பணத்தை எடுத்து ட்ரேடிங்ல போட்டா ஏதோ ஒரு பாயிண்ட்ல பணத்தை இழந்துட போறீங்க. அப்போ இன்வெஸ்டிங்கே ஸ்டாப் ஆயிடுது. ஸோ ஸ்டாப்பேஜ் ஆஃப் இன்வெஸ்டிங் தான் நாலாவது விளைவு. ஐந்தாவது, நம்ம பணம் நமக்காக வேலை செய்யறதுங்கிறது தான் காம்பவுண்டிங். அந்த காம்பவுண்டிங்ல ஒரு இடைவெளி விழுந்துருது. ஸோ கேப் இன் காம்பவுண்டிங், இது ஐந்தாவது விளைவு. இது அஞ்சு விஷயம் சிப்பில் நடக்குது. நான் முதலே சொன்ன சிப்புங்கிறது ஒரு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் தான். அது எல்லா தேவைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பேசிக் சிப்னு ஒன்று இருக்கு, ஸ்டெப் அப்னு ஒன்று இருக்கு, இதுக்கு அடுத்தபடியாக லம்ப் சம் பண்ணும். இது மூணையும் நீங்க எப்படி செய்யறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய ரிட்டர்ன் தீர்மானமாக போகிறது. ஸோ எனக்கு யாரோ ஒரு பேர் சொன்னாங்க, நான் அந்த இடத்துல சிப் பண்ணுவேன், அந்த இடத்துல ஜெயிச்சிருவேன்னு சிம்பிளிஃபை பண்றவங்க தான் இந்த மாதிரி ஸ்டாப்பையே பண்றாங்க. ஏன்னா அந்த பேர் தெரிஞ்சா போதும், எப்ப வேணா ஆரம்பிச்சுக்கலாம், எங்க வேணா பண்ணலாம், எந்த நேரத்துல வேணா போடலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. அது டிசிப்ளின் இல்லாத ஒரு மன ஓட்டம். டிசிப்ளின் இல்லாம சிப்பில் ஜெயிக்கவே முடியாதுங்கிறதா என்னோட பேசிக் பாயிண்ட். ஈவன் அந்த சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ல கூட ஜெயிக்கிறதுக்கு டிசிப்ளின் வேணும். இன்னைக்கு நிறைய பேர் அந்த டிசிப்ளின் இல்லாம இருக்காங்கன்றதான் இன்னைக்கு டேட்டா சொல்லக்கூடிய தரவு. ஸோ இதை நீங்க மாற்ற வேண்டிய ஒரு தேவை நிச்சயமா எல்லா இன்வெஸ்டருக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவோ சொல்லியும் பல பேர் அந்த சிப்பு பணத்தை வச்சுட்டு மற்ற பணத்தை செலவு பண்றது இல்லை. அவங்களுடைய மாத வருவாயில இது என்னது இல்லைன்னு ஒரு சின்ன தொகையை தான் நம்ம ஒதுக்க சொல்றோம். அந்த தொகையை கூட ஒதுக்கி டிசிப்ளின்டா சேவ் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணி காம்பவுண்ட் பண்ண பல பேரால இன்னைக்கு கூட முடியல.
மூன்று தவணைகள் தவறி பல பேருக்கு எஸ்ஐபி நிற்கிறது. அடுத்த மாசம் ஆரம்பிக்கலாம், இந்த மாசம் என்னால முடியல அப்படின்னு சொல்லி பாஸ் பண்றவங்க நிச்சயமா அந்த பணத்தை வேற எதுக்கோ டைவர்ட் தான் பண்றாங்க. அந்த டைவர்ஷன் நிச்சயமாக அவங்களுக்கு நல்லது செய்யறது இல்லை. ஸோ இந்த தவறுகளை தவிர்த்தாலே சிப்பினுடைய முழு பயனையும் அதனோட முழு பவரையும் நீங்க உங்க போர்ட்போலியோக்குள்ள, உங்களுடைய காம்பவுண்டிங்ல, உங்களுடைய முதலீட்டு வளர்ச்சியில கொண்டு வர முடியும். ஒரு இலக்கு இருந்து அதை நோக்கி நீங்க சிப் பண்ணீங்கன்னா நிச்சயமா எல்லா நேரத்திலையும் அந்த இலக்கை எப்படி சீக்கிரம் அடையலாங்கிறது உங்க மைண்ட்ல இருக்கும். நான் ஏதோ ஹாபிக்கு பண்றேன், சும்மா ஜாலிக்கு பண்றேன்னு எஸ்ஐபி பண்ணீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்க அதை ஸ்டாப் பண்ணலாம், பாஸ் பண்ணலாம், பணத்தை வெளியெடுக்கலாம், டைவர்ட் பண்ணலாம், செலவு பண்ணலாம். இந்த அஞ்சு விஷயமும் நடக்குது. இன்னைக்கு இந்த அஞ்சு விஷயம் நடக்கிறதுனால தான் முக்காவாசி பேரு ஒரு பவர் ஆஃப் ஹாபிட்டை தங்க லைஃப்குள்ள கொண்டு வரல. அந்த ஹாபிட் அவங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி இன்னும் ஒரு இடத்துக்கு கொண்டு போகும் என்பதை நம்பவில்லை. சேவிங்ஸை நிறுத்திடுறாங்க, இன்வெஸ்டிங் தள்ளி தள்ளி போகுது, கடைசியா காம்பவுண்டிங் என்பது விட்டு விட்டு நடக்குது. ஸோ இதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இதை தவிர்த்து உங்க சிந்தனைகளை ஒரு ஃபோக்கஸ்குள்ள கொண்டு வந்து சிப்புங்கிறது பேசிக் தான், இந்த பேசிக்கை நான் சரியா பண்ணுவேன், அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவேன்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்ததுன்னா நீங்க சரியான பாதையில் இருப்பீங்க. இல்ல சார், எனக்கு வந்து இன்னைக்கு ஈக்விட்டி மார்க்கெட் மேல இருக்குன்னு தோணுது, அதனாலதான் நான் நிறுத்துறேன்னு கடைசியா ஒரு சப்பையை நீங்க கட்டுறீங்கன்னாக்கா ஏன் அந்த சிப்பை கோல்ட்லயும் டெட்லயும் பண்ணலாமே? ஹேபிட் உடையாது, பணம் சேவ் ஆயிட்டே இருக்கும், மினிமம் ரிட்டர்ன் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு ஈக்விட்டி மார்க்கெட்ல என்னைக்கு கம்ஃபர்ட் வருதோ அன்னைக்கு அங்கே இருந்து திருப்பி சிப்பை மாத்தி ஈக்விட்டியில போடலாமே. எந்த தேர்வை செஞ்சாலும் சிப்பை நிறுத்தாதீங்கன்றதான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். அதை கண்டினியூ பண்ணுங்க. எங்க உங்களுக்கு கம்ஃபர்ட் இருக்கோ அங்க பண்ணுங்க. ஆனா ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணுங்க, க்ரோ பண்ணுங்க, ஸ்ட்ராங் பண்ணுங்க. இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.